ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தல்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிசத்தை மூடுவதில்லை. ஈயம் ஹனீபா பண்ணது, பொதுவாக பண்ணது, எல்லா மதத்திற்கும் பொருந்தும். இறைவன் என்பவன் பொதுவானவன். அதனால ஏன் இந்த பாடன்னு சொல்றேன். ஜாதகத்தில் தோஷமில்லாத ஜாதகம் யாருக்குமே கிடையாது. ஆனால் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கும் எம் பேராசான் சிவபெருமானுக்கும் ஆனைமுகன் விநாயக பெருமானுக்கும் மட்டுமே சுத்த ஜாதகம். ஏனென்றால் இவர்கள் யாருமே பெண்ணின் யோனி வழியாக பிறக்காதவர்கள். ஆனால் கிருஷ்ணர், ராமர், லட்சுமணர், பஞ்சபாண்டவர்கள், ஆஞ்சநேயர் என யாரை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் யோனி வழியாக பிறந்தவர்கள். அவர்களுக்கு ஜாதகம் தோஷமான ஜாதகமே. அப்ப தோஷமில்லாத ஜாதகம் மூணே பேருக்கு தான்: சிவபெருமான், விநாயகர் பெருமான், முருகப்பெருமான். பாக்கி எல்லாருமே யோனி வழியாக பிறந்தவங்க தான். எந்த சாமியாக இருந்தாலும், பார்வதியிலிருந்து சரஸ்வதியிலிருந்து எல்லாம். ஏனென்றால் இந்த மூவருக்கும் ஜோதிடம் கட்டுப்படாது. இந்த மூவரும் ஜோதிடத்துக்குள் வரமாட்டார்கள். இந்த மூவரையும் கும்பிடுபவர்களுக்கு ஜோதிடம் பலிக்காது. நீங்க சிவ பக்தனாக இருந்தாலும், விநாயகர் பக்தனாக இருந்தாலும், எம்பெருமான் முருக பக்தனாக இருந்தாலும், ஜோதிடத்தில் கஷ்டம், நஷ்டம், வேதனை, விரக்தி, சோதனை வந்தால் நீங்க அவர்களை கும்பிட்டால் கண்டிப்பா உங்களுக்கு விலகும். அவங்க நினைச்சாலே விலகும் உறுதியா. அப்ப ஜாதகத்தில் தோஷமில்லாத ஜாதகம் தெய்வங்களுக்கு மட்டுமே, குறிப்பாக மூவருக்கு மட்டுமே. மற்ற எல்லாருக்கும் தோஷமானதான். கிருஷ்ணர் தோஷமான ஜாதகம் தான். ரோஹிணி பிறந்தார்.
ராமர் புனர்பூசல பிறந்தார். துரியோதனே பரணியில பிறந்தார். இந்திரன் கேட்டையில பிறந்தார். இப்ப நிறைய இருக்கு, அது சொன்ன சொல்லிட்டே போயிடலாம். அப்ப இந்திரன்லேருந்து சந்திரன் வரைக்கும் எல்லா ஆளுகளும் யோனி வழியாக பிறந்தவன் தான். சித்தர்கள், முனிவர்கள், மாமுனிகள், மகரிஷிகள் யாராக இருந்தாலும். ஆனால் யோனி வழியாக பிறக்காத மூவர் சிவன், விநாயகர், முருகர். அப்ப இவங்களுக்கு சுத்த ஜாதகம். எல்லாம் இந்த மனுஷன் பிறந்தவங்க சொல்லுவாங்க ஜோசியர்கள்லாம், இது சுத்த ஜாதகம், இது சுத்த ஜாதகம், இது சுத்த ஜாதகம். டேய், தீட்டில் எவன் பிறந்தாலும் சுத்த ஜாதகம் கிடையாது. பொம்பளை தீட்டில் தான் பிறக்கிறான், எப்படி அவனுக்கு சுத்த ஜாதகம் வரும்? எல்லாம் ஏமாத்துறாங்க. எப்படியாவது காசை பிடுங்கணும் உங்ககிட்ட இருந்து. ஏனுங்க, பொம்பளை தீட்டிலிருந்து பிறக்கிற அனைத்தும் தீட்டானவன் தான். மனுஷனே தீட்டானவன் தான். இதுல மனுஷன் தீண்டத்தகாதவன் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லா பயல்களும் அவன் நெத்தியில பிறந்தாலும் சரி, நெஞ்சில் பிறந்தாலும் சரி, குஞ்சில் பிறந்தாலும் சரி, காலில் பிறந்தாலும் சரி, தொடையில் பிறந்தாலும் சரி, எல்லாமே தீட்டில் பிறந்தவன் தான். தீட்டில் பிறக்காதவர்கள் மூவர் மட்டுமே. எம்பெருமான், முருகப்பெருமான், சிவபெருமான், விநாயகப் பெருமான். மற்றபடி கிருஷ்ணனிலிருந்து யார், ராமே, சீதை எல்லாம் அந்த யோனி வழியாக பிறந்தவங்க தான். பூமாதேவியில் சீதாதேவி பூமாதேவியில் பிறந்துச்சுமா ஒரு கதையில், இன்னொரு கதையில் ராவனுக்கு பிறந்துச்சுமா, இன்னொரு கதையில் இன்னொருக்கு பிறந்துச்சுமா. புராணங்களுக்குள்ளே போனீங்கன்னு வச்சுங்க, பூரா நிறைய கதைகள் இருக்கும். எல்லாம் படிச்சீங்கன்னா மண்டபலி வந்துடும், நம்ப முடியாது. அதுக்காக சொல்லுவேன், நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதுன்னு. ஆனால் தெய்வங்களை ஆராய்ச்சி பண்ணாதீங்க, ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். அப்போ சுத்த ஜாதகம்னு ஒரு மனுஷன் ஒரு பிள்ளைக்கோ பையனுக்கோ சொல்கிறாங்கன்னா நீங்கள் நம்பாதீங்க. கண்டிப்பாக ஒன்று ராகு கேது இருக்கும், அல்லது செவ்வாய் இருக்கும். இது இல்லாத ஜாதகம் கண்டிப்பாக கிடையாது. லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ சுக்கிரனுக்கோ அப்படி வச்சுக்கோ, ரெண்டே வச்சுக்கோ. லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ செவ்வாய், ராகு, கேது 2, 4, 7, 8, 12 இருந்தால் தோஷம். ராகு கேது 5, 9 இருந்தால் தோஷம். இப்படி பாருங்க, கண்டிப்பாக இருக்காது. நான் ஆயிரக்கணக்கான ஜாதகம் பார்த்துட்டேன். ஆனால் சில ஜோசியர் என்ன சொல்லுவாங்க, இது சுத்த ஜாதகம், சுத்த ஜாதகம், சுத்த ஜாதகம் சேர்த்தணுமா, இது வந்து செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம் சேர்த்தணுமா, அதையும் கூட ஏற்றுக்கலாம். சுத்த ஜாதகம்னு சொன்னால் அதை நம்பாதீங்க. இந்த சூரியன் சந்திரனுக்கு பாருங்க, கண்டிப்பாக ராகு கேதுவோ செவ்வாயோ 2 4 7 12 ஏதோ ஒரு வகையில் இருப்பாங்க. எப்படி சுத்தம்? அது ராகு கேது 5 9 இருப்பாங்க. இதை தவிர வேற எங்கேயும் இருக்க முடியாது. நீங்கள் எத்தனை ஜாதகம் பாருங்க. என்ன காரணம்? ஆனால் ஏமாற்றி பழைக்கணும். தோசை தான் நம்புவீங்க. ஏன்னாங்க உங்கள் பையனுக்கு சுத்த ஜாதகம், சுத்த ஜாதகமா அப்படின்னு சுத்த ஜாதகம் சொல்லுவாங்க. நான் வாங்க 1000 கணக்கு வச்சிருக்கேன். இனி 40 45 வயசு கல்யாணம் ஆகாமல் இருக்குது. 2 4 7 8 12 செவ்வாய் கிடையாது, ராகு கேது கிடையாது, ஆனால் கல்யாணம் நடக்கலை. எப்படி சுத்த ஜாதகம்? அப்போ 7ஆம் இடம் சுத்தமாக இருந்தால் சுத்த ஜாதகமா, 8ஆம் இடம் சுத்தமாக இருந்தால் சுத்த ஜாதகமா? என்னங்களா இந்த ஜோசியனுங்கெல்லாம் புழுகிறதுக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. எதவாது சொல்றது, பொதுமக்களை குழப்பி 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 இன்னைக்கு கல்யாணம் இந்த 80லேருந்தே வச்சுக்குவோம். 84 நிறைய எங்களுக்கு வர்றாங்க. அந்த 80க்கு பிறகும் குறிப்பாக ஒரு 90க்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு ஜோசியர்கள் தான் காரணம். சில ஜோதிடர்கள், நான் எல்லா ஜோசியரும் சொல்ல மாட்டேன், சில ஜோதிடர்கள். காரணம் என்ன? இந்த ஒன்று வச்சுக்கோங்க, ஜோதிடத்தில் யோனி வழியாக பிறந்தாதான் அது 100% பேசும். கிழிச்சு எடுப்பான், ஆபரேஷன் பண்ணி அவனுக்கு ஜாதகம் பேசாது. இவனா நாள் பார்க்குறான், இவனா நட்சத்திர செலக்ஷன் பண்ணுறான், இவனா லக்னத்தை செலக்ஷன் பண்ணுறான், எப்படி கடவுள் இவனுக்கு அருள் கொடுக்கும்? அப்படி ஜாதகம் பேசும். ஜாதகம் யோனி வழியாக பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் பேசும். இது எத்தனை ஜோசியருக்கு தெரியும்? ஜோசியர் நாள் குறிப்பேன், நான் அந்த நாளெல்லாம் குறிக்க சொல்ல மாட்டேன். கேட்டால் அது சொல்லிடுவேன், அவ்வளோதான். யோனி வழியாக பிறந்தால்தான் ஜாதகம் பேசும். அப்போ யோனி வழியாக பிறந்த தெய்வங்களுக்கு பேசும், அவங்க தோஷம்தான். ராமர் யோனி வழியாக பிறந்தான், கஷ்டப்படலையா? கிருஷ்ணன் யோனி பிறந்த கஷ்டப்படலையா? பார்வதி பிறந்த கஷ்டப்படலையா? இமவான் மகள். இது எல்லாம் ஜோதிடத்திற்கும் சுத்த ஜாதகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. சுத்த ஜாதகம் ஜோதிடத்தில் கிடையாது. உண்டு என்றால் தெய்வங்களுக்கு மட்டுமே, அது மூவருக்கு மட்டுமே என்பது என்னுடைய ஆணித்தரமான வாதம். ஏன்னா இவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் சொல்றதுக்கு நிறைய பார்த்தாச்சு. அது அந்த 80 90க்குள்ள இருக்கிறவங்க நிறைய பேர் கல்யாணம் நடக்காது.
கல்யாணம் சிறப்பு இல்லாமல் இருக்கான், குழந்தை இல்லாத இருக்கிறான், கூடி வாழாமல் இருக்கிறாங்க. டைவர்ஸ் ஆன கேஸ் நிறைய இருக்குது. அந்த 80 to 90 வரைக்கும் அதுல டைவர்ஸ் கேஸ் நிறைய இருக்கும். எல்லாம் பார்த்தாச்சு, ஓஞ்சு போயிட்டு. அதுக்கு இந்த பதிவு. அதனால் மக்களே, மக்களின் மக்களே, யாராவது சுத்த ஜாதகம் சொன்னால் சுத்த ஜாதகத்தையே சேர்த்து விட்டு நம்பிடாதீங்க. மனசுக்கு பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணுங்க. மனசுக்கு பிடிச்சிருந்தா அதை விடாதீங்க. பெண்ணை ஆணை பார்க்கணும், ஆணை பெண்ணை பார்க்கணும். பொண்ணு வீட்டுக்காரனும் மாப்பிள்ளை வீட்டுக்காரன் கலந்து பேசியாச்சுன்னா அது மனப்பொருத்தம். ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பாக கல்யாணம் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ஆனால் சுத்த ஜாதகம், நான் சுத்த ஜாதகம் செய்ய வேண்டியதுங்கன்னா புள்ள ஔவையார் ஆயிரும், பையன் அப்துல் கலாம் ஆயிடுவான். நன்றி, வணக்கம்.